நாம் தொடர்ந்து நடத்துவோம். பாரதிய ஜனதா கட்சி கொஞ்சம் வித்தியாசமான கட்சிங்க. யோசிச்சு பாருங்க, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் இரண்டாம் இடத்தில் தான் வந்தோம். இரண்டாம் இடத்தில் வெற்றி பெற்ற பாரதிய ஜனதா கட்சி முதலாவதாக வந்து நன்றி தெரிவிக்க வந்திருக்கிறது. இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறப்பாக நான் இங்கே பார்க்கிறேன். வந்தது இரண்டாம் இடம், நன்றி சொல்ல வரும்போது முதல் இடத்துல வந்திருக்கிறோம். எனக்கு வெற்றி பெற்ற வேட்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினராகி அவர் ஏதோ நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் போண்டாவும் வடையும் சாப்பிட்டு இருக்கிறப்ப வெற்றி வாய்ப்பை இழந்துவிட்ட ஒரு கட்சியின் மக்களுக்கு நன்றி சொல்ல இங்க வந்திருக்கிறத இது சாதாரண விஷயம் இல்லை. இந்த இடத்துல இன்னொரு உறுதிமொழியை உங்களுக்கு சொல்லிவிட்டு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற ஸ்ரீமதி அபராஜிதா ஜார சாரங்கி அவர்கள் நம்மிடையே பேச இருப்பதனால நான் விடைபெறுகிறேன். இந்த தேர்தல் நேரத்தில் நாம எவ்வளவோ வாக்குறுதிகளை கொடுத்தோம். அந்த வாக்குறுதிகளை நம்பி நமக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா திமுக கொடுத்த முன்னூறையும் ஐநூறையும் விட பாரதிய ஜனதா கட்சியை மாத்திரமே நம்பி ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் பேர் நமக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் இது மகத்தான ஒரு வெற்றி. அதனால உங்களுக்கெல்லாம் நான் ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கிறேன் நண்பர்களே, வாக்காளர் பெருமக்களே. பாரதிய ஜனதா கட்சி இந்த மதுரை நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற இயலாவிட்டாலும் கூட அடுத்த தேர்தலில் வெற்றிக்காக நாங்கள் காத்திருப்போம். அடுத்த முறையும் உங்களை வந்து சந்திப்போம். இந்த தேர்தலில் இந்த நாடாளுமன்றத்தை வென்றெடுக்காமல் நாங்கள் விடுவதாக இல்லை என்பதை இந்த கூட்டத்தில் நான் பதிவு செய்கிறேன். அது மாத்திரமல்ல, பாரதிய ஜனதா கட்சி கொடுத்த ஒவ்வொரு உறுதிமொழியையும் அடுத்த ஐந்தாண்டுகளுக்கு பாரதிய ஜனதா கட்சி நிறைவேற்றும் என்கிற உறுதிமொழியும் இங்கே நான் சொல்லுகிறேன். இது சற்று ஆச்சரியமா இருக்கலாம். ஜெயிச்சவன் தானே வாக்குறுதியை நிறைவேற்றணும், ஜெயிக்காதவன் தோத்து போனவன் வந்து நான் வாக்குறுதியை நிறைவேற்றுகிறேன் என்று சொல்கிறானே என்பது ஆச்சரியமா இருக்கலாம். டெல்லியில ஆட்சி பண்றது நரேந்திர மோடிங்க, ராகுல் காந்தி இல்ல, சிபிஎம் இல்ல, ஐயா ஸ்டாலின் இல்ல. அதனால மதுரை நாடாளுமன்றத்துக்கும் நரேந்திர மோடி ஆட்சி தான் இங்க நடந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தான் இந்த தொகுதிக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியும். அதனால அதை நாங்கள் செய்வோம், தொடர்ந்து செய்வோம் என்ற வாக்குறுதியை இங்கே அளிக்கிறேன். இந்த பட்ஜெட்ல என்னெல்லாம் நடந்தது என்பதை பற்றி சொன்னாங்க. விரிவாக பட்ஜெட்டை பற்றி சிறப்பு விருந்தினர் பேச இருக்காங்க. தமிழ்நாடு என்ற ஒற்றை சொல் இந்த பட்ஜெட்ல இடம்பெறவில்லை என்பதற்காக திமுக குதிக்கிறான். தமிழ்நாடுன்னு இல்லையா, ஒரிசான்னு கூட தான் இல்லை. Tamil Nadu is also missing, Orissa is also missing, Kerala is also missing, Karnataka is also missing, not only Tamil Nadu. ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் அதிக நிதி ஒதுக்கீடு என்பது தனிக்கதை, அதை பற்றி அவர்கள் சொல்லுவாங்க.
நான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். நாம் எல்லாம் அன்றாடம் பாடுகிறோமே தமிழ்தாய் வாழ்த்து. அந்த தமிழ்தாய் வாழ்த்துல தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுறன்னு வருது ஐயா. அதுல கூட திராவிட நாடுன்னு தானங்கய்யா இருக்கு. தமிழ்நாடுன்ற வார்த்தை தமிழ்தாய் வாழ்த்துல கூட இல்லையே ஐயா. அட நீ அன்றாடம் பாடுற தமிழ்தாய் வாழ்த்திலேயே தமிழ்நாடுன்ற பேரே இல்லையே. நாங்க அதை ஐம்பது அறுபது வருஷமா நம்ம எல்லாரும் பாடிக்கொண்டிருக்கிறோமே. பட்ஜெட்ல தமிழ்நாடுன்ற வார்த்தை இல்லை என்பதற்காக இந்த குதி குதிக்கிறீங்களே ஸ்டாலின் அவர்களே, இது நியாயமா? இதுனா தமிழ்நாடா திராவிட நாடா? இது தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் செய்த பிறகு தமிழ்நாடு என்ற வார்த்தை இந்த தமிழ்தாய் வாழ்த்துல சேர்க்கப்பட்டிருக்கணுமா இல்லையா? நாம பாடுற தமிழ்தாய் வாழ்த்திலே தமிழ்நாடு இல்லைங்க, திராவிட நாடுன்னு தான் இருக்கு. இந்திய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல indian political மேப்ல திராவிட நாடுன்னு ஒண்ணு எங்கேயா தேடி பாருங்க, எங்க இருக்குன்னு பாருங்க. எந்த ஸ்டேட் திராவிட நாடுன்னு பாருங்க, எங்கேயுமே இல்லை. தமிழ்நாடு இருக்கு, ஆந்திரா இருக்கு, கர்நாடகா இருக்கு, பாண்டிச்சேரி இருக்கு, கேரளா இருக்கு, ஒரிசா இருக்கு. எங்க இருக்கு திராவிட நாடு? ஆனால் திராவிட நாடு நம்ம பாடிக்கிட்டு உட்கார்ந்துருக்கோம். இதை நான் ஒரு உதாரணத்துக்காக நான் அவர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பட்ஜெட்டை பற்றிய மிக விரிவான விவாதங்களை பற்றி அவர்கள் பேச இருக்கிறார்கள். ஒன்றே ஒன்றை மாத்திரம் சொல்றேன். தேர்தல் முடிந்தவுடன் மின் கட்டணத்தை ஏற்றிருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. திமுக கவர்மெண்ட் மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. இந்த பட்ஜெட்ல மரியாதைக்குரிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு கோடி வீடுகளுக்கு முன்னூறு யூனிட் இலவசமாக தருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் இந்த பட்ஜெட்ல. ஒரு பட்ஜெட், மத்திய அரசாங்கத்தினுடைய பட்ஜெட் ஒரு கோடி வீட்டுக்கு முன்னூறு யூனிட் இலவசம்னு சொல்லுது. மாநில அரசாங்கம் மின் கட்டணத்தை உயர்த்ததுன்னு சொன்னா எது இந்த நாட்டுக்கு உகந்த ஆட்சி, எது மக்களுக்கான ஆட்சி என்பதை நீங்களே தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். மற்ற விவரங்களை பற்றி சிறப்பு விருந்தினர் பேச இருக்கிறார். இங்கே வந்திருக்கிற ஸ்ரீமதி அபராஜிதா சாரங்கி அவர்கள், அவர்களை பற்றி நான் சொல்லணும். அவங்க ஒரிசா மாநிலத்தை சார்ந்தவர். அவர் ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தவர் என்பதை இங்கு நான் பதிவு செய்கிறேன். She was an I A S officer in Orissa and she selected she was selected in nineteen ninety four batch. தமிழ்நாட்டில் ஒரு ஐபிஎஸ், ஒரிசால ஒரு ஐஏஎஸ். இதுதான் பாரதிய ஜனதா கட்சி. படித்தவர்களுக்கு இடம் கொடுக்கிற ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனால அப்படிப்பட்ட ஒரு கட்சி. அங்கே கல்வித்துறையிலிருந்து, ஊரக வளர்ச்சி துறையிலிருந்து, ஹேண்ட்லூம்ஸ் அண்ட் டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து அதனுடைய செயலாளராக, அதனுடைய இயக்குநராக பணியாற்றியிருக்கிறார். Mahatma Gandhi rural employment guarantee ஸ்கீமினுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டத்தில் பல ஆண்டுகள் திட்ட அதிகாரியாக பணியாற்றியிருக்கிறார். And she was an honest and upright officer in Orissa. She was known for her integrity and honesty in Odisha. அதனாலதான் போன ஐந்தாண்டுகள் எம்பியாக இருந்த சாரங்கி அவர்கள் அடுத்த ஐந்தாண்டுக்கும் இரண்டாம் முறையாகவும் மக்கள் அவரை எம்பியாக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கிறது. இந்த மேடையிலிருந்து I would like to make a request to our honourable chief guest. We already know, madam, you are the M P of Bhubaneswar, Orissa, and we request you to be the M P of Madurai Parliament also. You please represent our cause in the Lok Sabha and our cause in the central government. And we will be in continuous touch with you, and we request you to be the member of Parliament of Madurai also to represent the grievances of the Madurai people. Thank you, thank you, and வணக்கம்.